ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இஞ்சி வசம்பு வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போறோங்க. சளி இருமலுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடிய ஒரு ஆயுர்வேதிக் வைத்தியத்தை பத்தி தான் பார்க்குறோம். சாதாரணமாக வரக்கூடிய ஜலதோஷம் எந்த விதமான பாதிப்பையும் உண்டு பண்ணாது. ஆனா ஜலதோஷம் வந்தது அப்படின்னா நம்மளுடைய தினசரி வாழ்க்கை ரொம்பவே வந்து பாதிக்கப்படுங்க. அதே மாதிரி பருவகால மாற்றங்கள்னால் உண்டாகக்கூடிய சளி, அதனால வரக்கூடிய இருமல் நிச்சயமா நமக்கு பல வகைகள்ல வந்து தொந்தரவு தந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த வகையில சளி இருமல் இருந்தாலும் அதை உடனடியாக குறைக்கிறதுக்கு இந்த ரெமடி வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிவாரணம் வந்து கொடுக்குதுங்க. இப்ப அந்த ரெமடி எப்படி ரெடி பண்றது அப்படின்னா, நீங்க வந்து இஞ்சியும் வசம்பு எடுத்துக்கிடணுங்க. இது வந்து எல்லா வியாதிகளையும் வந்து குணமாக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இப்ப பருவகால மாற்றத்தினால் வரக்கூடிய ம சளி இருமலையும் வந்து குணமாக்கும். மற்றபடி வந்து நீங்க உங்களுக்கு உடம்பு சூட்னால வரக்கூடிய சளி இருமலையும் வந்து குணமாக்கக்கூடியதுதான் இந்த வைத்தியங்க. மழை பனிக்காலம் வந்துருச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பருவகால மாற்றத்தினால் சுவாச பிரச்சனைகள் வருவது நார்மல் தான். ஆனா நீங்க அது மருந்து எடுத்துக்கிடாம இருக்கவே முடியாதுங்க. உடனடியா அந்த வீட்டு மருந்தை வந்து நீங்க பயன்படுத்தி பாருங்க, நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய இந்த ரெமடியை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ரெமடி தான். நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனடியா வந்து நிவாரணம் கிடைக்குங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. அது மேல உள்ள தோலெல்லாம் நீக்கிருங்க. நீக்கிட்டு லைட்டா தட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பேஸ்ட் மாதிரி கூட வந்து எடுத்துக்கலாங்க. இந்த இஞ்சியில பாத்தீங்கன்னா அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்கு. இது வெளிப்புறத்துல இருந்து நம்ம சுவாச உறுப்புகள் உள்ள அந்த உருவாகக்கூடிய கிருமிகளை உடனடியாக தடுக்கக்கூடிய தன்மை அந்த இஞ்சிக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிப்புற கிருமிகளையும் சுவாச உறுப்பு தாக்க ஆரம்பிக்கும் போதுதான் பாத்தீங்க அப்படின்னா சுவாச உறுப்புல வீக்கம் உண்டாகும். சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உருவாகும். நாசி வந்து அந்த அந்த நெரிசலை வந்து போக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில நிறைஞ்சு இருக்குதுங்க. தொண்டை வலிக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. சளி வந்துச்சு அப்படின்னாலே அடிக்கடி இருமிக்கிட்டே தான் இருக்கும். அந்த இருமலையும் வந்து நமக்கு சரி பண்ணக்கூடியதான் இந்த இஞ்சி. இருமல்னால பாத்தீங்க அப்படின்னா நெஞ்சு வலியே வர ஆரம்பிச்சோம். அந்த அளவுக்கு வந்து இருமல் இருக்கும். சிலருக்கு இருமும் போது அடி வயிற்றுல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்து வலிக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடிய ஒரு இயற்கையான பொருள் தான் இந்த இஞ்சிங்க. ஒரு இன்ச் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க போதும். நம்ம உடல்ல வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் சமநிலையில வந்து இருக்கணும். இந்த மூணுலையும் ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு அப்படின்னா உங்க உடல்ல பிரச்சனைகள் வரத்தாங்க செய்யும். கபமும் பித்தமும் அதிகமா இருந்தது அப்படின்னா சுவாச கோளாறுகள் வந்து உங்களுக்கு வருங்க. அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த இஞ்சியில இருக்குது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வசம்பு எடுத்துக்கோங்க. வசம்பும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த வசம்பு சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய எல்லா வீட்லயும் வந்து தாராளமா இருக்கக்கூடியது. இந்த வசம்பு பாத்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இங்க சின்ன குழந்தைகள் கையில எல்லாம் வந்து கட்டி விடுவாங்க. ஏன்னா சின்ன குழந்தைகள் எப்பவுமே வந்து கையை வாயில தான் வச்சுட்டு இருக்கும். அப்படி வாயில வைக்கும் போது வசம்பு வந்து வாயில போய் அந்த சப்புவாங்க இல்லையா குழந்தைங்க, அந்த அது மூலியமா வந்து இந்த வசம்போட மருத்துவ குணங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கையில கட்டி விடுவாங்க. இதுல வந்து அந்த அந்த அவங்க வாயில சப்பும் போது அதனுடைய முழுவதுமா வந்து மருத்துவ குணங்கள் பிள்ளைங்க குழந்தைகளுக்கு வந்து கிடைக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரவிடாம தடுக்கும். குழந்தைகளுக்குமே, சின்ன குழந்தைகளுக்குமே வந்து வரவிடாம தடுக்கக்கூடிய தன்மை வசம்புல இருக்குதுங்க. இந்த வசம்புல அளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து உடனடியா போக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதுவுமே வந்து ஒரு துண்டளவு வந்து இந்த ஒரு இன்ச் இந்த இந்த இவ்வளவு தூரத்துக்கு வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வசம்பு பாத்தீங்க அப்படின்னா பருவ காலத்துல வரக்கூடிய சளி இருமலா இருக்கட்டும், அலர்ஜினால வரக்கூடிய சளி இருமலா இருக்கட்டும், கபதோஷத்தினால் வரக்கூடிய சளி இருமலா இருந்தாலும் கூட சரி, எதுவா இருந்தாலுமே வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியதான் இந்த வசம்புங்க. அதே மாதிரி தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் வந்து நல்ல தீர்வு தரக்கூடியது வசம்புங்க. ஒரு துண்டளவு வந்து எடுத்துக்கிட்டா போதும். இதை நல்லா இது கொஞ்சம் ஹார்டா இருக்கும், அதை லைட்டா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி வசம்பு ரெண்டையுமே வந்து கொதிக்க விடணுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அடுப்புல வச்சு கொஞ்சம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். இஞ்சியோட மருத்துவத்தன்மையும் வசம்போட மருத்துவத்தன்மையும் நல்லா தண்ணியில இறங்குனதுக்கு அப்புறமா நீங்க அதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதுல டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்க தேன் கலந்துக்கலாம். தேன் பார்த்தீங்க அப்படின்னா இருமலையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லாம இருமலையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த தேன்ல இருக்கு. நீங்க இதை வடிகட்டி எடுத்து தேன் கலந்துக்கலாங்க. தேன் தேனுமே பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளியெல்லாம் வந்து உடனே எடுக்கக்கூடியது. அதே மாதிரி நாசி அடைப்பு, தொண்டை வலி இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே வந்து குணமாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை அந்த தேனுக்கு இருக்குதுங்க. தேனை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருமலே இருக்காதுங்க. இருமலை உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து தேனுக்கு இருக்குது. இதை எப்ப குடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சளி இருமல் தொந்தரவு இருக்கிற நேரத்துல இதை உடனடியா ரெடி பண்ணி குடிக்கலாங்க. அதாவது கரெக்டா குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இருமல் வந்து அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இருமல் அப்படின்னாலே காலையிலலாம் கொஞ்சம் லைட் லைட்டா இருக்கும், நைட்டு படுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அதிகமா இருக்கும். அதனால நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த வந்து ரெமடியை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்லாவே வந்து நிவாரணம் கிடைக்குங்க. இதனுடைய நன்மைகள் ஏராளங்க. இந்த பனிக்காலத்துல நம்ம எப்படி பாதுகாப்பா இருந்தாலும் ஜலதோஷம் இருமல் வந்து கண்டிப்பா வந்து வந்துரும். இந்த ரெமடியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.